ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு பென்ஷன் வாங்குபவர்களுக்கு ஆயுள் சான்று மற்றும் பழைய ஓய்வூதியம் குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அரசு ஊழியர்களுக்கு செப்டம்பர் மாதமே இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்துவது குறித்து அறிக்கை தாக்கல் செய்த கடைசி மாதமாகும். இதற்காக பார்த்திங்கன்னா இன்றைக்கு செப்டம்பர் எட்டாம் தேதியும் ஒரு கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்தில் கருத்துக்கள் கேட்கப்பட்டு இறுதி முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதன்படியே பழைய பென்ஷன் தொடருமா அல்லது மீண்டும் இந்த பங்களிப்பு ஓய்வூதியமே தொடருமா அப்படிங்கிற முடிவு கிடைக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா பென்ஷன் வாங்குபவர்கள் ஆயுள் சான்றிதழ் வந்து எப்பவுமே நவம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் சப்மிட் பண்ணணும். இதை யூஸ்ஃபுல்லாக பேங்க்கில் போய் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது வீட்டிலிருந்து மொபைல் வழியாகவோ அல்லது இன் உங்களோட வெப்சைட் வழியாகவோ கூட அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்காக ஜீவன் பிரம்மன் அப்படிங்கிற ஆப்பில் போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஏஜ் ப்ரூஃப் வேணும். அதுக்காக நீங்கள் வந்து உங்களோட டென்த்து மார்க் ஷீட்டோ அல்லது பர்த் சர்டிஃபிகேட்டோ சப்மிட் பண்ணணும். உங்களோட ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி, உங்களோட இருப்பிட சான்றிதழ், ஐஎஃப்எஸ்சி கோட் மற்றும் உங்களோட பேங்க் பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜ் எல்லாமே நீங்கள் எடுத்து அப்லோட் பண்ணினீங்க அப்படின்னா எல்லா டீட்டெயில்ஸும் சரியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் அக்கௌண்ட்லேயே எடுத்துக்கலாம். இதில் ஏதாவது மாறுதல் இருந்தால் அப்படின்னா உங்களுக்கு இந்த அமௌண்ட் வர்றதுக்கு தாமதமாகலாம், அல்லது நீங்கள் அப்ளை பண்ணாமையே இருந்தால் உங்களுக்கு கிடைக்காம கூட போய்விடும். ஸோ உடனடியாக இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணிடுங்க.